ஒரு நன்மையான காரியத்தை செய்த பிறகு அல்லாஹ் மீண்டும் நன்மையான காரியத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தால் அது அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்கிறான். ஏற்கனவே செய்த அந்த நன்மையை அல்லாஹ் அநேகமாக கபூல் செய்து விட்டான் என்பதற்கான ஒரு அறிகுறி, ஒரு அடையாளம் அது. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், இன்ன மின் ஜஸாஇல் ஹஸனதி அல் ஹஸன பஅதஹா வ மின் உகூபத்தி ஸய்யிஅத்தி ஸய்யிஅத்து பஅதஹா. நன்மையுடைய ஒரு கூலி, நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியத்தின் ஒரு கூலி, இந்த இம்மையில் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு கூலி தான் அந்த நன்மைக்கு அடுத்து நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு. அதே போல நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தரக்கூடிய ஒரு தண்டனை தான் பாவத்துக்கு அடுத்து பாவம் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள்.